வணக்கம், நான் டாக்டர் விக்னேஸ்வரன், சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல், உளுந்தூர்பேட். இன்னைக்கு வந்து thyroid cancer பற்றி கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஸோ thyroid cancer என்றால் என்ன, அதோடைய சிம்டம்ஸ் என்ன இருக்கும், அதை நம்ம எப்படி கண்டறியலாம், அப்புறம் வந்து அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் அண்ட் ஃபாலோ அப் எப்படி பண்ணலாம் அப்படின்ற பற்றி இன்னைக்கு ஷார்ட் வீடியோ பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து thyroid cancer என்றால் என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தைராய்டுன்றது வந்து நம்ம கழுத்தில் உள்ள ஒரு ஹார்மோன் சுரக்கிற ஒரு உறுப்பு. அந்த பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தைராக்சின் அப்படின்ற ஹார்மோன் வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படும். தைராக்சின் உடம்புல வந்து முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் நிறையா பண்ணுது. ஸோ இப்போ தைராய்டுல வர கட்டிகள் பேர் தான் வந்து thyroid கேன்சர்ன்றது நம்ம சொல்லுவோம். ஸோ thyroid cancer எப்படி சிம்டம்ஸ், என்னென்ன சிம்டம்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கழுத்தில் வந்து ஸ்வெல்லிங் மாதிரி ஏற்படலாம், வீக்கம் மாதிரி ஏற்படலாம். இன்னொரு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, முழுங்கும் போதோ இல்லாட்டி சுவாசிக்கும் போதோ அந்த கட்டினால ஏதாவது அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா அந்தந்த சிம்டம்ஸ் வரலாம். கழுத்தில் வேறு ஏதாவது பகுதியில் thyroid cancer spread ஆச்சுன்னா நெறிக்கட்டிகள் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கழுத்தில் வந்து சிம்டம்ஸ் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து thyroid கேன்சர்னால வர சிம்டம்ஸ். Thyroid cancer எப்படி, எதனால் வருது, என்ன காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து டியூ டு ஃபேமிலியல் சின்ரோம்ஸ், அதாவது குடும்பத்தில் யாருக்காவது முன்னாடி thyroid cancer இருக்குன்னா அவங்க மூலமாக மரபணு மூலமாக வந்து thyroid cancer spread பண்ணலாம். செகண்ட் வந்து ரேடியேஷன் எக்ஸ்போஷர். இப்போ நிறைய அடிக்கடி நம்ம வந்து ரேடியேஷன் அதிகமான உள்ள பகுதி, ஃபார் எக்ஸாம்பிள் சிடி ஸ்கேன்ஸ், அந்த மாதிரி ஸ்கேன்ஸ் அடிக்கடி பண்ணுறது, ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்களுக்கு, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து thyroid cancer வர்றது வந்து ரொம்ப காமன். அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா அயோடின் டெஃபிஷியன்சி. அயோடின் குறைபாடுனால தைராய்டில் சில கட்டிகள் ஏற்படலாம். அந்த கட்டிகள் வந்து ஃபியூச்சரில் வந்து கேன்சராக மாறக்கூடிய தன்மை ஏற்படலாம். ஸோ இதுதான் வந்து இதுதான் முக்கியமான thyroid cancer வர்றதுக்கான காரணிகள். Thyroid cancer இருக்கா இல்லையா அப்படின்ற டவுட் நம்மளுக்கு இருக்கும்போது நம்ம போயிட்டு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் இல்லை ஆன்காலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தேவையான டெஸ்ட்டுகள் எடுத்துக்கணும். ஸோ என்னென்ன டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னு சொல்லுவாங்க. கழுத்துக்குள்ளே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தைராய்டில் எந்தெந்த பகுதியில் கட்டி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு கண்டறிவோம். நெக்ஸ்ட்டு அதில் ஊசி டெஸ்ட், எஃப்என்ஏசின்ற ஒரு டெஸ்ட்டை பண்ணி நம்ம அதில் thyroid cancer cells இருக்கான்றதை ஃபஸ்ட்டு கண்டறிவோம். இதில் நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சிடி ஸ்கேன் என்ற டெஸ்ட் மூலமாக உடம்புல எங்கேயாவது thyroid cancer பரவி இருக்கான்றதை ஃபைனலைஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் நம்மளுக்கு thyroid cancer இருக்குது அப்படின்றத கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thyroid cancer வந்து கம்ப்ளீட்லி க்யூரபிள் ஒரு டிசீஸு. ஈவன் வந்து one of the best cancers பார்த்திங்கன்னா thyroid கேன்சர்னு சொல்லுவோம். ஏன்னா அது வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு மேலே சர்வே ஆகிறவங்க வந்து nearly ninety to ninety five percent அப்படின்ற டேட்டா நம்மக்கிட்ட இருக்குது. That means thyroid cancer வந்து one of the very very good varieties of cancer. சரியான வகையில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக குணப்படுத்திக்கலாம். ஸோ என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டெக்டமி அப்படின்ற ஒரு சர்ஜரி, அதாவது தைராய்டை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு surgery. It's a relatively simple procedure. காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட்ஸில் பண்ணோம்னா thyroidectomy is a very very relatively easy procedure. So thyroid கேன்சர்ன்ற ஒரு நோயை வந்து ஒரு பெரு பெருசாக நம்ம பொருட்படுத்தாமல் அதை ப்ராப்பராக எப்படி கண்டறியணும், வந்துடுச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு ஃபியூ இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட நான் கொடுத்துருக்கேன். So hopefully it should be useful. Thank you.